ஒற்றை எழுத்துச் சொற்கள். குழந்தைகளா, இப்ப நம்ம பார்க்க போறது ஒற்றை எழுத்துச் சொற்கள். ஒற்றை எழுத்துச் சொற்கள் அப்படின்னா ஒரு எழுத்து பொருள் தரக்கூடிய எழுத்தா பயன்படுறது தான் ஒற்றை எழுத்துச் சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டா தீ. தீ அப்படிங்கிறது ஒரு எழுத்து மட்டும் இல்லை, அது பொருள் தரக்கூடிய, அதாவது நெருப்பு அப்படிங்கிற பொருள் தரக்கூடிய எழுத்தா பயன்படுது. அதனாலதான் இதை ஒற்றை எழுத்து சொற்கள் அப்படின்னு சொல்றோம். இப்ப என்னென்ன ஒற்றை எழுத்து சொற்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஈ.
ஈ.
ஈ அப்படின்னா பறக்கக்கூடிய பூச்சி. கை.
கை.
கை அப்படின்னா நம்ம உடம்பில் உள்ள ஒரு உறுப்பு தான் கை. கோ.
கோ.
கோ அப்படின்னா அரசர், அதாவது ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசரை தான் கோ அப்படின்னு சொல்லுவோம். தீ.
தீ.
தீ அப்படின்னா நெருப்பு. உதாரணமா தீக்குச்சி. தீக்குச்சியை பற்ற வச்சா என்ன வரும்? அதுல இருந்து நெருப்பு வரும். அதுக்கு பேரு தான் தீ. தை.
தை.
தை அப்படின்றது தையல் அப்படின்னா ஒரு துணியை தைத்தல் அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாம தை அப்படிங்கிறது தமிழ் மாதம். பொங்கல் கொண்டாடக்கூடிய மாதம் என்னது? தை மாதம்.
நா.
நா.
நா அப்படின்னா நாக்கு. உதாரணமா சொல்லணும்னா நாவினால் சுவை.
நீ.
நீ.
நீ அப்படின்னா நமக்கு முன்னால் இருப்பவர்களை அழைக்கும் சொல் தான் நீ. பூ.
பூ.
பூ அப்படின்னா மலர்.
பை.
பை.
பை அப்படின்னா பொருட்களை வசதியா எடுத்து செல்லக்கூடிய ஒரு சாதனம் தான் பை.
போ.
போ.
போ அப்படின்னா செல் அப்படின்னு கட்டளையா சொல்ற ஒரு வார்த்தை தான் போ.
மா.
மா.
மா அப்படிங்கிறது மாம்பழம் அப்படின்னு அர்த்தம்.
My.
My.
My அப்படின்னா எழுதுவதற்கு பேனாவில் போடப்படும் ஒரு வகை திரவியம்தான் மை.
வா.
வா.
வா அப்படின்னா உள்ளே வா அப்படின்னு ஒருத்தரை அழைக்கிற ஒரு சொல் தான் வா.
தா.
தா.
ஒருத்தர்கிட்ட இருந்து ஒரு பொருளை கேட்டு வாங்குறத தான் தா அப்படின்னு சொல்லுவோம். உதாரணமா பிஸ்கெட் தா, சிப்ஸ் தா அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா, அதுதான் வந்து தா. வை.
வை.
வை அப்படின்னா புத்தகத்தை இங்கே வை அப்படின்னு சொல்லி கட்டளையா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் வை. ஒற்றை எழுத்து சொற்கள்.
ஈ. கை. கோ. தி. தை. நா. நீ. பூ. பை. போ. மா. மை. வா. தா. வை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. For more videos, please subscribe my channel. நன்றி.